ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. ஆராதனா இதே ஸ்மைலோட கடைசி வரைக்கும் நல்லா போய் படிக்கணும். ஏன் சுகாஸ்? சுகாசும் ஆராதனம். சுகாஸ் ஆராதனா ஹாய். நாளைக்கு ஸ்கூல் வருவியா? நாளைக்கு வரமாட்டியா? வரமாட்டியா? ஆ என்னம்மா டீச்சர் வருமா? டீச்சர் பேசுனாங்களா? ஆ என்ன பேசுனாங்க உன்னைய? என்ன நாளைக்கு வரலாம் நாம இந்த வேன்ல பேக் போ பேக் எடுத்துட்டு ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்துட்டு வரலாம். டீச்சர் வேண்டாம்.
பறவை பறவை வந்துச்சு.
இங்க பாரு சுகாஸ், சுகாஸ் இங்க பாரு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் மனசு வந்து ஆராதனை குட்டி எந்திரிச்சு நின்ட்டாங்க. ஹாய் சொல்லுமா. ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லு. ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். டீச்சர் இருப்பாங்க அங்கே சொல்லு. டீச்சர். சரி ஸ்கூல் வேண்டாம், டீச்சர் சொல்லு. ஆ டீச்சர் வேண்டாம். ஆ டீச்சர் யாருமே வரக்கூடாது. ஆராதனா ஸ்கூலுக்கு கிளாஸுக்கு யாரும் டீச்சர் வரக்கூடாது. ஆராதனா தான் விளையாண்டுருக்கு. ஆராதனா யாரும் உள்ளேயே வரக்கூடாது சொல்லிடு. நான் வந்து சொல்லிட்டு வந்துடுறேன். யாராச்சும் உள்ளே போனீங்க அடிச்சிருவேன். ஆ ஃப்ரெண்ட்ஸ் ஆராதனா வந்து இன்னைக்கு செகண்ட் டே ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. நாளைக்கு ஸ்கூலுக்கு போவியாம்மா? நாளைக்கு ஸ்கூலுக்கு போவியா? நல்லா பதில் சொல்லலையே முட்டாய் தர மாட்டேன். நாளைக்கு ஸ்கூலுக்கு போவீங்களா? ஆனால் ஒன் என்ன ஒரு காமெடினா எந்திரி நல்லா. என்ன ஒரு காமெடின்னு பார்த்தீங்கன்னா பேக்குக்குள்ளே ஒரு புக்கு கூட இல்லை. தள்ளு ஆராதனா தள்ளிக்குங்க. ரெண்டே நாள் தான் ஆச்சுங்க பாருங்க, ஒரு புக்கு கூட இல்லை. அப்புறமா டெய்லியும் கொண்டு வர சாப்பாடு அப்படியே திருப்பி திருப்பி கொண்டு வர்றது. பென்சிலு ரப்பரு எதுவுமே காணோம். அதெல்லாம் என்ன பண்ணுறது? நான் பேக்கையும் பிச்சுட்டேன். நாளைக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு போவியாம்மா? போயிட்டு வேனில் வருவியா? இதே மாதிரி நான் வந்து நிற்கிறேன் சரியா? ஓகே ஓகேவா? ஓகே ஓகே சொல்லு. ஓகே. யாராச்சும் திட்டினாங்களா உன்னைய? என்னடா சுகாஸ் இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி பாருங்க. சுகாஸ் ஒரு நாள் இங்கே வந்து இந்த மாதிரி ஒட்டு கையெழுத்துல எழுதவே மாட்டாங்க. இது சுகாஸ் என்ன போகுது? ஆ நீ அப்படியே சொல்லும் போது லாக்கெட்டுங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. பாருங்க ராக்கெட் போகுதாம்மா.
எல்லாம் கோடு போட்டு போயிட்டு இருக்குது. ஆ ஆராதனா குட்டி தான் குட் கேர்ள், சுகாசும் குட் பாய். ஆ சுகாஸ் ஏழரைக்கே ரெடி ஆகிக்கிறாங்க, ஏழே முக்கால் வேனுக்கு. பரவாயில்ல. வாமா வண்டி வரட்டு வா. ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் வந்து ஆராதனா குட்டி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஆராதனா ட்ரெஸ்ஸை கழட்டாதீங்க. ஆ அண்ணாவும் இவங்களும் போயிட்டு வந்துட்டாங்க. நாளைக்கு போவியம்மா ஸ்கூலுக்கு? ஏன் ஆ நீ போக மாட்டியா? நேற்று வந்து அண்ணனை பார்க்குறப்பெல்லாம் அழுதாங்களாம்மா கிரவுண்டில். அண்ணனை பார்க்கும்போதெல்லாம் அழுதுருக்குறாங்க. அப்புறம் கிளாஸ்லேயும் கொஞ்ச நேரம் அழுதாங்களாம்மா. கம்முனிருமா சொல்லிக்கிறேன். இன்னைக்கு வந்து அழுகவே இல்லைங்களாம்மா. இன்னைக்கு அழவே இல்லை, போயிட்டு வந்துட்டாங்க. நாளைக்கு போ போகிறீங்களான்னு கேட்டால் எப்படி சொல்கிறாங்க வருங்க லொல்லு. இன்னைக்கு ஸ்கூலில் அழுகவே இல்லையா? அண்ணங்கிட்ட என்ன சொன்ன? அண்ணனை பார்த்து பாய் அப்படி சொன்னியா? நான் சொல்ல சொல்லி இந்த அண்ணா பார்த்து அழுகக்கூடாது சிரிக்கணும்னு சொன்னேன். என்ன பண்ணுச்சோ தெரியல. மொட்டை குட்டி மொட்டை குட்டி அழுகவே இல்லையாம்மா. ஆ நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வாம்மா. அண்ணனை காட்டிக்கிறேன். நீ நாளைக்கு நாளைக்கு ஸ்கூல் போயிட்டு வரையா என்ன இங்கே வர சொல்லு. ஏன் அப்புறம் நீ அழவே இல்லை? நாளைக்கு போயிட்டு வந்துட்டு சீக்கிரமா. ஏன் போடா குண்டோ சொல்லியிருப்பாங்க போல இருக்குது நாளைக்கு லீவுன்னு, அதனால மேலே வர சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி பாய் சொல்லு, நாளைக்கு பார்க்கலாம். பாய் சொல்லு.
பாய் பாய் அப்பா
ஐயோ மெதுவா அப்பவா.
அப்பா.